ஹாய்ங்க, சிம்பிளாக ஒரு எங்கள் ஊர் ஸ்டைலில் ஒரு கிள்ளு ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வேணுங்கிற பொருள் வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, கருகாப்பில், வரமிளகா, ஒரு சின்ன பச்சை மிளகாய், ஜீரகம், அவ்வளோதாங்க வேணும். ஒரு பேனில் கடுகு ஜீரகம் தாளிச்சிருங்க. சின்ன வெங்காயம், கருகாப்பில், ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. நான் பச்சை மிளகா போட்டு, நீங்கள் வேணால் வரமிளகா மட்டும் போட்டுக்கலாம். ஜீரகத்தை கொஞ்சம் லைட்டாக கையில் தேய்ச்சி போட்டுருங்க. பூண்டு கொஞ்சம், நம்ம புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்க புளித்தண்ணி ஊற்றிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. கொஞ்சம் மஞ்சள் பொடியும் கல்லுப்பும் போட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது நல்லா கொஞ்சம் பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இருக்கிறனால நான் கரைச்சி போட்டுக்கோங்க. நீங்கள் வேணால் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கிட்டுங்க. அந்த ராஸ்மெல்லாம் போகணும். நான் கொஞ்சம் நாட்டு சக்கரை போட்டுக்கிறேன். நீங்கள் வெல்லமோ அல்லது சும்மா ஒயிட் சுகரோ கொஞ்சம் போட்டுக்கலாங்க, அதை பேலன்ஸ் பண்ணுறக்கு. போட்டு ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சா நம்மளுடைய கிள்ளு ரசம் ரெடிங்க. இது சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த மாதிரி சுடுசாதத்தில் போட்டு ரசம் அப்பளத்தோடு சாப்பிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க.